வணக்கம், ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். தமிழகத்தில் டெட் தேர்வு மதிப்பெண்கள் குறைக்க வேண்டும். இந்த கோரிக்கையானது தொடர்ச்சியாக எல்லா நாளிதழ்லையும் வாரத்துக்கு ரெண்டு தடவை வருது. அதே மாதிரி நியூஸ் சேனல்லையும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வருது. எத்தனை தேர்வர்கள் இதை கோரிக்கையாக வைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோவில் லெஃப்ட் சைடில் ஒரு லைக் பட்டனுக்கும் அந்த லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டெட் தேர்வு மதிப்பெண் குறைக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோ பார்க்குறவங்க லெஃப்ட் சைடில் லைக் போடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நீங்கள் எத்தனை லைக் போடுறீங்களோ அத்தனை பேர் குறைக்கணும்னு நினச்சிக்கலாம். அடுத்து இதுதான் லேட்டஸ்ட்டான நியூஸ். இது என்றைக்கு வந்திருக்கு பாருங்கள், இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி வந்தது. நான் மூணு நாள் கழித்து கொடுக்குறேன். தொடர்ச்சியான ஒரே விதமான கோரிக்கை தான், ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண் குறைக்க வேண்டும். இது பொள்ளாச்சி நாளிதழில் வெளியே வந்திருக்கு. சாராம்சம் பார்த்துட்டு கண்டென்ட்டை முடிச்சுக்கலாம். மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுகையில் ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் குறைக்கப்படாமல் உள்ளது. அதாவது இடஒதுக்கீடு பிரிவினர்கள் மற்ற மாநிலங்கள் உள்ளது போன்று மதிப்பெண்கள் குறைக்காமல் இருப்பதால் ஆசிரியர் பணியை நம்பியுள்ள டிடிஎட் மற்றும் பிஎட் முடித்த பத்து லட்சம் இரண்டாவது நடத்தப்படும் போட்டித் தேர்வை எழுதி அரசு பணிக்கு செல்லும் வாய்ப்பை இழக்கிறார்கள். ஸோ டிடிஎட் அண்ட் பிஎட் பத்து லட்சம் பேர் வந்து டெட்டே பாஸ் ஆகாமல் வெளியில் இருக்காங்க. இதை மதிப்பெண் குறைச்சாங்கன்னா அதில் பாஸ் ஆகிட்டு நியமன தேர்வு எழுத முடியும், அதுக்கான வாய்ப்பை கொடுங்க அதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. கல்வியில் இந்தியாவுக்கு வழிகாட்டியாக உள்ள தமிழகம் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து மாநிலங்களை பின்பற்றித்தான் தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்களை இடஒதுக்கீட்டின் பிரிவினருக்கு எழுபத்தைந்தாக குறைக்க வேண்டும். இது ஏன் இப்படி கேட்குறாங்கன்னா இதோட முன்னாடி போய் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த சிறப்பு அரசாணையின்படி தமிழகத்தில் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் எண்பத்தி ரெண்டாக குறைக்கப்பட்டது. இது ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இரண்டாவதாக நடத்தப்படும் நியமன தேர்வானது ஆந்திராவை பின்பற்றி நடத்துவதாக கூறும் அரசு முதலாவதாக நடத்துகின்ற ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் விவகாரத்தில் ஆந்திராவை பின்பற்றாதது ஏன் என புரியவில்லை. மிக தெளிவான கேள்விதான். நியமன தேர்வே வந்து ஆந்திரா மாநிலத்தை வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போது அந்த மாநிலத்தில் டெட்டு மதிப்பெண் குறைவாக இருக்குன்னா அப்போ அதையே இங்கே ஃபாலோ பண்ணலாமே. ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.